நாடு போட்டில் ஏடு போட்டு நாகரிக கோமாளி வந்தேனையா. ஆட்டு பாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனையா. ஆட்டு பாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனையா. வந்தேனையா, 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 வந்தேனையா. தெருவாட்டும் நாகரிக கோமாளி வந்தேனையா. ஆட்டு பாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனையா. அழகான மேடை ஏறி வந்தேனையா.
பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, கல்வியில் சிறந்த கலைவாணர்களே, கலை என்றால் பங்கல்ல, பங்கை மேடையாக்கி, மேடை இசையாக்கி. ஏய், சின்ன Ponnu சீமாட்டி.
சின்ன Ponnu சீமாட்டி, சின்ன பசங்களை ஏமாத்தி இல்லாதாகி ஆட்ட போடாதே, நீ நவ பாடு கதைய சொல்லாதே. சின்ன Ponnu சீமாட்டி, சின்ன பசங்களை ஏமாத்தி இல்லாதாகி ஆட்ட போடாதே, நீ நவ பாடு கதைய சொல்லாதே. அக்கா பொண்ணு மீனாட்சிக்கு முதுகு மேல கொண்டு, அக்கா பொண்ணு மீனாட்சிக்கு முதுகு மேல கொண்டு, அடிக்கடிக்கு போன வரா எங்களான சண்டை. தெருவில வித்துட்டு போறா அழுகி போன நண்டு.
ஓடு.
சின்ன Ponnu சீமாட்டி, சின்ன பசங்களை ஏமாத்தி இல்லாதாகி அட்ட போடாதே, நீ நவ பாடி கதையை சொல்லாதே. அச்சே கேத்தனிலே ஜப்பான்கார மாட்டுமுட்டா.
போடு
சின்ன பொண்ணு மாட்டி சின்ன பசங்களை ஏமாத்தி இல்லாதாகி அட்ட போடாதே, நீ நவ பாடி கதையை சொல்லாதே. துண்ட போட்டா துணிய போட்டா நீலாவிலே பறக்க விட்டாம். உருளைக்கிழங்கு போண்டாவதி
வானத்திலே உருண்டு வருது
பணத்திலே உருண்டு வருது ஹவாய கள்ளி.
வானத்திலே உருண்டு வருது.
போடு.
சின்ன பொண்ணு மாட்டி சின்ன பசங்களை ஏமாத்தி இல்லாதாகி அட்ட போடாதே, நீ நவ பாடி கதைய சொல்லாதே.
காஞ்சிபுரம் மாவட்டம். Silent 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 silent.
இரு இரு இரு, நேரத்தை வரைக்கும்.
காஞ்சிபுரம் மாவட்டம்.
ஏங்க ஏங்க இருங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம். உத்திரமேரூர் கிராமம் செல்வி நாடக மன்றம் கம்பெனி உரிமையாளர் செல்வி மனோகரன் ஐயா. கம்பெனி ஆசிரியர் சித்தாத்தூரை சேர்ந்த சபரிநாதன் ஐயா. இதே கம்பெனி நிர்வாகம் எண்டாத்தூர் ரோடை சேர்ந்த சைலண்ட் எண்டாத்தூர் ரோடை ஜேபி நகர் அவர்கள் பிரபு ஐயா. சைலண்ட். இன்னொரு பாத்தீங்கன்னா சைலண்ட்
சைலண்ட் சைலண்ட்.
சைலண்ட்.
டோலாக்கி டாக்கு பத்தினி டோலு மையா டோலி.
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு பையா டோலி டோலு பையா டோலி டோலாக்கு நிமிக்கு தாரண்டி ஏ முத்தமாரி இடுபத்தி பையா பாரண்டி. டோலாக்கி டோலாக்கி டாக்கு பத்தினி டோலு பையா டோலி டோலு பையா டோலி டோலாக்கு டிமிக்கி தாரண்டி என் முத்தம்மா இடுபத்தி பைய பாரண்டி. டோலாக்கி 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 டாக்கு பத்தினி டோலு பையா டோலி டோலு பையா டோலி டோலாக்கி டிமிக்கி தாரண்டி என் முத்தம்மா இடுபத்தி பைய பாரம்மா.
Silent, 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 silent. எவ்வளோ ஒரு அமைதியா இருந்து நாடக பேரை சொல்ல போறேன். சைலண்ட். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் தங்கையா அல்லது சாரமா, அல்லது சாரமா, அல்லது ராமரின் பட்டாபிஷேகம். தங்கையா சாரமா அல்லது ராமரின் பட்டாபிஷேகம். அதிலே சொல் குற்றம், பிழை குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், பலவித குற்றம் இருந்த போதிலும் தங்கள் வீட்டில் பிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ அத்தன்மையை போல் எங்களையும் மன்னிக்க வேண்டும்.
அடே பத்தி வேலையா பாட்டு குஞ்சே கீழி நான் நடைய காட்டு ஆடி நீ கட்டாது உக்காலு அச்சட்டம் இதட்டம் கிட்டு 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 ஹோய்.
மிச்சா வாங்கி போனேனடா.
இதடா குயிலி அது பத்தி வேலு. பக்கத்து வீட்டு பொண்ணு பேரு சீதா.
போடு.
எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறியா? வீட்டுல எல்லாம் உங்க அம்மா நான் ஐயருக்கு பிறகு வச்சாங்க ஒண்ணு.
சரி, நல்லா இருக்கிறோமா?
நல்லா இருக்கிறியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
நல்லா இருக்கிறாங்க, எல்லாமே நல்லா இருக்கிறாங்க.
அக்கா தங்கச்சி எல்லாம் சித்தி சின்னம்மாலாம் மொத்த பேரும் நல்லா இருக்கிறாங்க.
ஆமா, நல்லா இருக்கிறாங்க.
ஏன்னா நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்குதா?
செருப்பால அடிப்பேன். அது என்ன? டேய், ஏதோ ஒன்னாலும் தனிமையில சொல்லலாம். ஆனா நம்ம பொண்டாட்டின்ற பாரு, ஆனா ஊருக்கு ஊரு உதவாங்க நீ.
ஏன்னா இது நம்ம கைனி, இது நம்ம காணரு, இது நம்ம பம்ப் செட், அது நம்ம ஆட்டோ, அது நம்ம டாடா ஏசி அப்படின்றான பொண்டாட்டிகளை மட்டும் ஏன் நம்ம பொண்டாட்டின்னு கூடாது?
ஆமா, ரைட்டு. அப்படி சொல்லக்கூடாது. என்னுடைய மனைவினா நல்லா இருக்காங்க.
உன் சம்சாரம் நல்லா இருக்கா? ஏதோ எனக்கும் கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆகுது.
7 வருஷம்.
சத்தியமா மாரியாத்தா பையன் சாட்சியா சொல்றேன்.
டேய், மாரியாத்தா சாட்சி, அது என்ன மாரியாத்தா பையன்?
மாரியாத்தா சாட்சியா சொல்றேன். 7 வருஷம் ஆகுது.
7 வருஷம்.
இந்த 7 வருஷத்துல ஒரு குழந்தையா குட்டியா எதுவுமே இல்லை.
குழந்தை குட்டி, அது என்ன குழந்தை குட்டி?
ஒரு நான் போவாத கொலை இல்லை, முழுவாத குட்டை இல்லை.
டேய், போவாத குளம் இல்ல, முழுவாத போவாத கோயில் இல்ல, குளிக்காத குளம் இல்லைன்னு சொல்லு.
எங்கெங்கே போய் பார்த்தேன், என் பொண்டாட்டிக்கு குழந்தையே பிறக்கல.
அப்புறம் அதுக்கப்புறம் பெரிய சொல்லுவாரு.
எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு ஒரு டவுட்டு, என் மேல மிஸ்டேக்கா இருக்குமா, என் பொண்டாட்டி மேல மிஸ்டேக்கா இருக்குமா?
உனக்கு ஒரு டவுட். கேட்டேன்.
எனக்கு ஒரு டவுட்டு.
உனக்கு டவுட் ஆகி போச்சு.
சரி, மொத மொத நம்ம உடம்ப டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
யாரு?
நானு திடீர்னு ஒரு நாள் தூக்கத்திலேயே எதிர் வீட்டு எல்லம்மா அவன போனேன்.
நீ டெஸ்ட் பண்ணிக்கிற ஒரு நாள். யாரு? டேய், என்னடா கையில எதுக்கு?
டேய், உன்னை
யோஜனை கேட்க போறேன்.
ஏன் சொல்ல கேட்க போற?
தொடமாட்டாங்கன்னு சொன்னாங்க உன்னை. அது நான் ஏழு விட்டு எல்லாமே எனக்கு போறேன்.
யோஜனை கேட்க போறேன்.
ஏன் சொல்ல கேட்க போற?
எல்லம்மா எல்லம்மா, யாமா எனக்கு 7 வருஷமா குழந்தை எல்லம்மா எழுந்து கண் தோத்துல போட்ட பையன்
குழந்தை பிறக்கணும்னு கேக்குற.
பட்ட பட்ட விட்டு போட உனக்கு.
ஏய், யாரு கேக்குற?
யார மாத்தாங்கிற?
அப்படின்னு என்ன கேட்டா, எல்லம்மா நீ பொண்டாட்டி சேர்ந்துக்கின்னு பாய மாறிடான்னா.
உன்னை கேட்டா யாரு? நீயும் முன்னாடி சேர்ந்து பாய் மீறா சொன்னா.
நேரா வண்டவாசி போனேன்.
போனேன், 2 கட்டு பாய் வாங்கிட்டு வந்தேன், பிரிச்சு போட்டு.
2 கட்டு பாய வாங்கி வந்தேன். ஒரு கட்டை பிரிச்சு போட்டு, ஒரு கட்டு பாய மொத்தம் பிரிச்சு போட்டேன். நானும் என் பொண்டாட்டியும் சாமர்த்தியத்தை பாரு, ராவு பூரா பாய் மேல ஏறி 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 பாயை தூக்கி பார்த்தா அடியில குழந்தை பிறக்கல.
பிறக்கல.
ரெண்டாவது கட்ட மெரிக்க போறேன்.
ஏன்?
மெட்ராஸ்ல என் மச்சான் செத்துட்டானே எனக்கு ஆளு.
சென்னையில உன் மச்சான் செத்துட்டான்னு ஆள் வருது.
சென்னையில மெட்ராஸ்ல.
ஆ சரி, மெட்ராஸ்.
சரி, சாவுக்கு எப்படி போட்டு நான் இன்னும் ஒரு கட்டு பாய்க்குதே, ஒரு யோசனை பண்ணேன்.
ஏதோ குறை இருக்குதே. பாதியில எப்படி விட்டு போட்டு?
பக்கத்து வீட்டு எல்லப்பங்கிட்ட போனேன்.
யார் ஏழை பண்ணாங்க? ஏன் நாங்க குத்து வளைக்கிட்ட உட்காந்து எங்களாண்ட வரத்தானே?
எல்லப்பா எல்லப்பா, நான் ஒரு போயுது, நான் மெட்ராஸுக்கு சாவுக்கு போறேன், ஒரு கட்டு பாய் தான் இருக்குது, நீ என் பொண்டாட்டி சேர்ந்து ரா ஒரு போய் பாய மீறிடான்.
ஆ ஆ இருக்குது, மெரிடான்னு சொன்னேன்.
நான் எப்ப எப்படி நினைச்சிருந்தேன், நீ போ நான் பாய மீறிச்சிடுறேன்.
அதான் கேட்டேன்.
சரி, நேரா மெட்ராஸ் வாட்டாசோட எல்பின் கட்டுக்கு போற சவுகார் பேட்டை.
யார் புறப்பாட்டு சொல்லிட்டு போனியா? கருவாடு கொடுத்துட்டு
என் மச்சான் ஆணுகணி பிரிட்ஜில காலு மேல காலை போட்டு உக்காந்துக்கிறான்.
ஆ எங்க எங்க மெட்ராஸ்?
வந்துச்சு கோபம். மெட்ராஸ் ஆணுகணி பிரிட்ஜி மேல வந்துச்சு கோபம்.
ஆ எலிபென்ட் கேட்டுன்னு சொல்லுவாங்க அது.
இந்த ஆம மூஞ்ச
டேய் கைதா, யாரா
என்ன கேக்குறான் என் மச்சான்.
ஆ
உங்க மச்சான் விட கேக்குறா?
ஆடா தே தாலி அத்த பையா, நீ செத்துட்டுன்னு உக்காளிய எதிர் வீட்டு எல்லை பண்ணி பாய மெரிக்க விட்டேன்டான்னு.
அடப்பாவி டேய் டாபுரா.
அது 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 அவன் கேக்குறான், எங்க அக்கால ஏறி எவன் மெரிச்சா எழுதுன்னா எனக்கு சாராயத்துக்கு துட்டுக்குறான்றான் அவன்.
ஆ ஆமா, அவன் காசு காசு.
200 ரூபாய் எடுத்து அவன் கையில குத்துட்டு மெட்ராஸ்ல இருந்து 77 ஏறினேன்.
கொடுத்துட்டு
நேரா உத்தரமேரூர் வந்து இறங்கிட்டேன்.
உத்தர பேர் வந்த
ஏதோ ரெண்டு மின்னி எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறான்.
என்னன்னா
என் பொண்டாட்டி மொத்த பாய பிரிச்சு போட்டுக்கிறான்.
நீ எட்ட ஒண்ணுன்னு தெரிஞ்சு போச்சு.
மொத்த பாய பிரிச்சு போட்டுக்கிறான்.
அப்படியா?
அறிவு இல்லாம அவனுக்கு.
யார்?
என் பொண்டாட்டி காட்டுறான் அவன் அறிவு இல்ல, மொத்த பாயை ஏன் போடுற?
அப்படி சொல்லு.
ஒரே ஒரு பாய் ஒரு தலைகாணி போட்டு நான் பாயை மெரிச்சிடுறேன்.
மெச்சிருன்னு அவன் சொன்னான்.
என் பொண்டாட்டி ரெண்டாம் கட்டம் ஒரு பாய் ஒரு தலைகாணி போட்டுக்கிறான். எல்லாம் போய் ஏறி பாயை மெரிச்சிட்டான்.
ம் ம்
நான் மெட்ராஸ்ல வரேன். அஜய் எல்லப்பா பாய் மெரிச்சான்னு கேட்டேன்.
ம் ம் ம்
முன்னாடி ஊன்னு கேட்டேன். நீ ஒரு ஆம்பளை ஒரு கட்டு பா என் பொண்டாட்டி கேக்குறான், ஒரு கட்டு பாயை பிரிச்சு போட்டு ரெண்டு பேரும் பாய் மேல ஏறி மெரிச்சு வந்தோமே.
யார் யார் ஆம்பளை? உன்னை கேட்டான்னு சொல்லு. ஆ
அந்த அண்ணன் ஒரே ஒரு பாயில என்ன சிலுவா படுக்க வச்சு என் மேல ஏறி சிலுவா மெரிச்சிட்டாரு.
ஆ
மெரிச்சாலும் இல்லையோ நீ எப்படி இருக்கிறேன்னு கேட்டேன்.
ம் ம் ஆ வா போறது.
நான் கர்ப்பமாயிட்டேன். 10 மாசம் பிறந்தது, அழகான ஆண் குழந்தை பிறகுது.
ஆ
பையன் பேர் ராசி பாக்குறதுக்கு கொண்டாடி தூக்கி இடுப்புல வச்சுக்கணும்.
ஆ ஆ ஏய் பொண்டாட்டி தூக்கி இடுப்புல வச்சு.
பையனை தூக்கி இடுப்புல வச்சுக்கணும்.
அப்படி வா.
கொண்டாடி ஈர்த்துக்கணும்.
ஆ ஆ ஆ
ஐராண்ட போறேன். ஐரா ஐரா என் பையன் பேர், என் பையன் பேர் ராசி கொஞ்சம் பாருன்னு.
ஆ
ஏய் சைலண்ட், உன் பையன் பிறந்த ராசி சரியில்லை. பையன் வளர்ந்து காலை எடுத்து வச்சு எவன் பேரை கூப்பிடறானோ பொட்டுன்னு சேர்த்துருவான்டா.
ஆ
என் பொண்டாட்டி மீது சொல்லவே இல்லை. ஏன்னா பையன் வளர்ந்தான், காலை எடுத்து வச்சான்.
வச்சா
எங்க அம்மா சாணி கூட தூக்கின்னு எதிர வர்றான்.
எதிர வராங்க.
ஆயோ, எங்க அம்மா பொட்டுன்னு உயிர் பட்டுன்னு போட்டான். ஒண்ணு போச்சா? எங்க அம்மா தூக்கி போய் சுருக்காட்டுல வச்சுட்டு கும்பலா கும்பல வந்துக்கிறேன்.
வந்துக்கிறேன்.
என் பையன் எதிர வர்றான்.
எதிர வரா.
எங்க அப்பா ஒரு அடி வேகமா முன்.
வேகமா வந்துடான்.
எங்க அப்பா போவோம்,
எங்க அப்பா உங்க அப்பா போவா.
உங்க அப்பா போவான், எங்க அப்பா போவோம். என் பையன் வர்றான்.
எதிர வர தாத்தான்னு கூப்பிட்டா.
தாத்தா எங்க அப்பனு லப்புக்கு நான் அங்கேயே செத்துட்டேன்.
அங்கேயே சேர்ந்து விட்டா.
இருக்கிறது நானு என் பொண்டாட்டி தான்.
ஆமா
எங்க அப்பனை தூக்கி சுருக்காட்டுல வச்சுட்டு வரேன்.
வந்துக்கிறேன்.
எதிர வர்றான்.
ஏ
என் பொண்டாட்டி என்ன விட்ட ஒரு அடி வேகமா முந்தறான்.
முந்திரா வாங்கிக்கினேன்.
நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கிக்கிறேன். யார் தெரியுமா எப்படி எப்படி இருக்கும் நம்ம நிலைமை?
ஏன்?
என் பொண்டாட்டி போவோம், பையன் வர்றான்.
எதிர வர.
யார் தெரியுமா? நான் பின்னாடி வாங்குறேன்.
ஏன் வாங்கின?
ராயில 400 அடி 300 அடி ஜாட்டி அடி வாங்க போறோம். நீங்களே பாருங்க. 300 அடி வாங்கினா உடம்பு எனக்கு டயர்டா இருக்கு.
டயர்டாகி போச்சு.
போயிட்டு வடி எங்க கூட எங்கடா கோட்டை இருக்கும், எங்க பிளாக்ல இருக்குன்னு ஒண்ணு வாங்கி போய் சரி குடிச்சிட்டு போனா மூட்டையோட பொட்டை டாபர்னு கேட்கட்டாவும். அதனால முன்ன போய் அவன் சேர்த்து போட்டான்.
அதனால நீ பின்னாடி தாக்கின.
அவன் போவோம், பையன் வர்றான்.
போவோம் வர.
அம்மா அலறி மீந்தி சேர்த்துட்டான் அவனும். என் பொண்டாட்டி சுருக்காட்டில் வச்சுட்டு கும்பலா கும்பல வந்து நிற்கிறேன்.
வச்சுட்டு வந்துக்கிறேன்.
என் பையன் எதிரா வர்றான்.
எதிர வரா.
யாரை கூப்பிட போறான்?
யாரு அடுத்தது? யாரு?
நான் போவோம். அடுத்தது யார்? நான் போவோம், பையன் வர்றான்.
எதிர வரா.
பையன் போவோம், பையன் வர்றான். அப்பா
அப்பா
துணி கீழே படுத்துக்கினேன். எழுந்து பார்த்தா எதிர் விட்டு எல்லை பெஞ்சு எடுத்துட்டு இருக்கிறான். நான் தானே பாய்.
அதான் கேட்டேன். தப்சதி. ஏய்.
சென்னையில சென்ற பள்ளி தெற்கில பட்டியல நிக்குதுங்கோ.